அமைச்சர் பதவிங்கிறது முதல்வருடைய தனிப்பட்ட அதிகாரம், அது புரியுதுங்களா? இது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் வந்து செந்தில் பாலாஜி நான் அமைச்சர் ஆகணும்னு அவர் ஆசைப்படுறதெல்லாம் கிடையாது. பட் யார் அமைச்சரா அமைச்சரவையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத முதல்வர் தான் முடிவு பண்றார். நேற்று நடந்த சில சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
நீங்க உச்சநீதிமன்றத்தில் இடி வாங்கின அடி என்ன, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறப்போ செந்தில் பாலாஜி தரப்பு பெரிய உற்சாகமாக இருக்காங்க.
ம், ம். ம், ம்.
காரணம் என்னன்னா, ஜாமீன் ரத்துங்கிறது எப்படி வரும், அதே மாதிரி அமைச்சர் பதவியை நம்ம ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏன், இந்த விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பா இடியோடைய அழுத்தம் தானே இங்கே அன்னைக்கு வந்து நடந்த விஷயங்கள்.
ம், ம். ம்.
செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, சாட்சிகளை மிரட்டிடுவாரு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா?
ம்.
அப்படி இடி வழக்குல உள்ள யாருமே அதிகார பதவியில இல்லையா அப்படின்னு ரெண்டு கேள்வி கண்டிப்பா உச்சநீதிமன்றம் இடியை பார்த்து கேட்கும். அந்த எழுபத்தி நாலு பேருக்கும் எப்படி ஏன் அவங்கள கேட்காத ஒரு கேள்வி செந்தில் பாலாஜியை பத்தி மட்டும் பார்த்து கேட்கறது ஏன் அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும்ல.
ம், ம். ம். ம், ம். ம். ஆ. ஓகே. ம், ம், ம்.
நல்லா புரிஞ்சுக்க. அது அந்த கேள்வியை ஏன் அவரை மட்டும் ஏன் அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
ம், ம்.
எழுபத்தி நாலு பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா இருக்காங்க, அஞ்சு வருஷமா இருக்காங்க, இடி வழக்க ஏழு வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கேட்காத கேள்வியை ஏன் செந்தில் பாலாஜியை பார்த்து மட்டும் கேட்குது இடி? ஆனால் அந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு கேட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அந்த விஷயத்துல கூட நீக்கணும்னு அவங்க உத்தரவு போடலை.
ம், ம்.
உச்சநீதிமன்றம் வந்து முதல்வர்கிட்ட சொல்லி நீங்க வந்து அவரை நீக்கணும்னு சொல்லலை, ராஜினாமா பண்ணிருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம், ம்.
காரணம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்துக்கும் தெரியும் அமைச்சர் பதவியிலேருந்து ஒருத்தரை நீக்க முடியாதுங்கிறது தெரியும்.
ம். etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த ஜாமீனா அமைச்சரா அந்த விவகாரத்துல தான் தன்னுடைய பதவியை துறந்தாரு. அதன் பிறகு பல அப்டேட்ஸ்லாம் நம்ம வந்து கொடுத்தோம். நம்ம நேயர்கள் மத்தியில நல்லவே ஒரு வரவேற்பு வந்துச்சு அந்த அப்டேட்ஸ் சம்பந்தமா. இப்போ கோடை கால விடுமுறை வந்து துவங்கி இருக்கு உச்சநீதிமன்றத்துல. இப்போது எப்போது அந்த அப்பீல் போக போறாங்க, மீண்டும் அவர் அமைச்சராவதற்கு என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள்லாம் முன்னெடுக்க போறாங்க கோடை கால விடுமுறைக்கு பிறகா, அல்லது இப்போ அவசர வழக்காக சில வழக்குகள் கூட இந்த விடுமுறை காலங்கள் கட்டத்திலிருந்து எடுக்கப்படும் அப்படின்ற கூட நம்ம பல விஷயங்களை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது விடுமுறைக்கு பிறகுதான் அந்த மாதிரியான சட்ட நடவடிக்கை உட்படுத்த போறாங்க?
இல்லை இல்லை விடுமுறைக்கு அப்புறம் தான், அதாவது ஜூலை பதினாலாம் தேதி விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் வரும், ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஸோ அப்போலேருந்து அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஜூலை பதினாலு அந்த ஒன் வீக்கில் வந்து கண்டிப்பாக மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயந்தான், ஜாமீன் ரத்து பண்ணுறதுக்கான ஆதாரங்களை இடி நம்ம ஒன்றும் பெருசாக சொல்லலை.
ம், ம்.
என்ன காரணம்னா, ஜாமீன் ரத்து பண்ணு எப்போ ரத்து பண்ணுவாங்க?
அவர் ம், ம்.
நிபந்தனைகளை மீறும்போது அப்படிங்கிற மாதிரி விஷயத்து, எந்த மீறலும் இல்லாத போது ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வந்து ஜாமீனா இல்லை அமைச்சர் பதவியா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது.
மீறினால். ம். ம்.
காரணம் என்னென்னா, அமைச்சர் பதவிங்கிறது டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் சிஎம், முதல்வருடைய தனிப்பட்ட அதிகாரம் அது, புரியுதுங்களா? இது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் வந்து செந்தில் பாலாஜி நான் அமைச்சர் ஆகணும்னு அவர் ஆசைப்படுறதெல்லாம் கிடையாது. எது எம்எல்ஏ ஆகிறாங்க இல்லை, எம்எல்ஏ ஆகிற எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும் அமைச்சர் ஆகணுங்கிறது. பட் யார் அமைச்சராக அமைச்சரவையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத முதல்வர் தான் முடிவு பண்ணுறார். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையுமே ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு, சரியான ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ பட் காரணம் என்னென்னா, அடுத்தடுத்த விஷயங்கள், அதாவது கோடை கோடை கால விடுமுறை வந்தது. அது இல்லாமல் அந்த பெஞ்சில் உள்ள போகா வந்து ரிட்டையர்டு ஸ்டேஜில் இருந்தார். ஸோ அவர் ஏற்கனவே ஒரு உத்தரவு போட்டதுக்கப்புறம் மீண்டும் அவருடைய உத்தரவு மீறி போனால் அவர்கிட்ட தான் அந்த பெஞ்சு தான் இருக்கும், போய் தேவையில்லாமல் போய் நிற்கும், அது நல்லா இருக்காது. ஸோ அந்த பெஞ்சு முடியட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணாங்க.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இனிமே புது பெஞ்சு தான் வரப்போகுது.
ம். ம், ம். ஏன்னா அவங்க அவங்க ஓ ரிட்டயர்ட் ஆயிட்டாரு.
ஏன்னா ஓகா ரிட்டையர்ட் ஆகிட்டாரு ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
ரிட்டையர்ட் ஆகி பத்து நாள் இருந்தது.
ம்.
பட்டு வந்து செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து மனு எதுவும் தாக்கல் பண்ணலை.
ம், ம், ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் கோடை விடுமுறைக்கு அப்புறம் மனு தாக்கல் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஜூலை மூன்றாவது வாரம்னு வைங்க. ஏன்னா பதினாலாம் தேதி ரீஓப்பன் ஆகுது உச்சநீதிமன்றம்.
ம், ம், ம். உச்சநீதிமன்றம். ம்.
ஸோ மூணாவது வாரத்தில் மனு தாக்கல் பண்ணுறாங்க.
ஓ!
க என்ன காரணம்னா, நேற்று நடந்த சில சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் இடி வாங்கின அடி என்ன, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறப்போ கண்டிப்பாக அமைச்சர் இது செந்தில் பாலாஜி தரப்பு பெரிய உற்சாகமாக இருக்காங்க.
ம், ம். ம், ம்.
காரணம் என்னென்னா, ஜாமீன் ரத்துங்கிறது எப்படி வரும்? அதே மாதிரி அமைச்சர் பதவியை நம்ம ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏன்?
ம், ம்.
இந்த விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பாக இடியோடைய அழுத்தம் தானே இங்கே அன்னைக்கு வந்து நடந்த விஷயங்கள்.
ம்.
இடியை கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் மீண்டும் கேள்வி கேட்கும், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம். ம்.
செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சரி நீங்கள் சாட்சிகளில் வந்து அவர்
ஓகே.
என்ன பண்ணுவாரு, சாட்சிகளை மிரட்டிடுவாரு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா?
ம்.
அப்படி இடி வழக்குல உள்ள யாருமே அதிகார பதவியில இல்லையா அப்படின்னு ரெண்டு கேள்வி கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் இடியை பார்த்து கேட்கும். அது பதில் சொல்லி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அமைச்சராக இருக்கிறாங்க, துணை அமைச்சராக இருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்காங்க, எல்லா வகையிலையும் இடி வழக்கு நடந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம்.
இந்த ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி ஜாமீனை நீங்க ரத்து பண்ணணும்னா அவர் ஏதாவது நாங்கள் கொடுத்த நிபந்தனைகளை மீறி இருக்காரா, அதுக்கு எதாவது ஆதாரம் இருக்குதான்னு கண்டிப்பாக இடியை பார்த்து உச்சநீதிமன்றம் கேட்கும். அது ரெண்டுக்கும் பதில் சொல்ல முடியாது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்துலையும் மிகப்பெரிய ஒரு அடி காத்திருக்கிறது இடிக்கு.
ம், ம், ம். ஓ! அதாவது உங்களுடைய பே உங்களுடைய அந்த கிளைமை நான் எப்படி உள்வாங்கிக்கிறேன். எப்படி இது ஒரு வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சம்பந்தமா. ஏன்னா இப்போ ஏற்கனவே இடி நல்லா அடி வாங்கியிருக்கு, துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு இதுல. இப்போ இடி தங்களுடைய வாதங்களை வலுவான வாதங்களை வைக்க முடியாது. ஏனென்றால் அவங்களோட இமேஜ் ஏற்கனவே டேமேஜ் ஆயிருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வேறு என்னென்ன மாதிரியான வாதங்கள் அவர் முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இடியா
ஆஹ் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல என்னென்ன மாதிரியான வாதங்கள் முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் உள்நோக்கம் தான் அப்படிங்கிறத தெளிவா சொல்லுவாங்க.
ம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்லாம் கூட இப்போ பல டிபேட்ஸ் நம்ம பார்க்குறோம். நேற்று இந்த டாஸ்மாக் விவகாரம் வந்தபோது கூட ஒரு டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன் கூட ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு. ஏடிஎம்கே ஒரு கார்டரேட்டை பேசும்பொழுது. ஆஹ் அப்போ நல்ல வேளை அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் வந்து பதவிக்கு வந்தது தப்புன்னு சொல்லி அஇஅதிமுகவுடைய காரியகர்த்தாவை ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கா ஒரு ரிப்ளை பண்ணாரு.
ஆமா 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 Correct correct.
ஆனால் உள்ள அர்த்தம் அதுல வந்து நிறைய இருக்கு உள்ள விஷயம்.
ஆமா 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 உண்மைதான் உண்மைதான்.
அப்போ இது மாதிரியான பல வழக்குகளை வந்து மே மேற்கோள் காட்டி, முன்னாள் வழக்குகளை எல்லாம் மேற்கோள் காட்டி தன்னுடைய அந்த அமைச்சர் பதவியை மீண்டும் தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு இருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நூ நூறு சதவீதம் அதுதான். இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு பேர் இடி வழக்குகளை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில எழுபத்தாலு பேர் எழுபத்தி நான்கு பேர் அதிகார பதவிகளை இருக்காங்க தமிழ்நாடு, இது ஆல் ஓவர் இந்தியாவில்.
ம்.
இந்த லிஸ்ட் வந்து செந்தில் பாலாஜி தரப்புல இருக்கு. அந்த எழுபத்தி நாலு பேருக்கும் எப்படி ஏன் அவங்கள கேட்காத ஒரு கேள்வி செந்தில் பாலாஜியை பத்தி மட்டும் பார்த்து கேட்கறது ஏன் அப்படிதுக்கு பதில் சொல்லணும்ல.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
நல்லா புரிஞ்சுங்க. அது அந்த கேள்வியை ஏன் அவரை மட்டும் ஏன் அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
ம். ம்.
எழுபத்தி நாலு பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா இருக்காங்க, அஞ்சு வருஷமா இருக்காங்க, இடி வழக்க ஏழு வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களெல்லாம் கேட்காத கேள்வியை ஏன் செந்தில் பாலாஜியை பார்த்து மட்டும் கேட்குது இடி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லணும் இடி?
ம். ம்.
பதில் சொல்லவே முடியாதுல்ல. இல்லை வேற ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து அப்படி சம்பவங்கள் இருந்ததுன்னா தாராளமாக கொடுக்கலாம்.
ம், ம்.
நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம வழக்குகளில் டெய்லி ஒவ்வொரு வாய்தா வாங்கலை. நீங்கள் கொடுத்துருக்க நிபந்தனையின் பிறகுல திங்கள் வெள்ளியில் வந்து கையெழுத்து போடுறோம்.
ம், ம். இடி ஆபீஸ்ல போய் அவர்
இடி ஆஃபீஸில் போகிறோம், நுங்கம்பாக்கத்துக்கு போகிறோம்.
ம், ம், ம்.
அமைச்சராக இருக்கிறவங்க போகிறாங்க, அமைச்சர் இல்லாதப்போ போயிட்டு இருக்கிறாங்க. எந்த விஷயங்களும் கிடையாது.
என்ன பிஸி ஷெட்யூல்ஸ் இருந்தாலுமே அதுக்கு நேரம் ஒதுக்கிடுறாங்க.
எவ்வளவு விஷயம் அதுதான் சொல்றேன். எங்கே இருந்தாலும் அவர் திங்கக்கிழமை சென்னையில் இருக்காரு, கையெழுத்து போடுறாரு.
ம்,
அதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வெளியே போனாலும் முடிந்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில இருக்காரு, கையெழுத்து போடுறாரு.
ம், ம், ம்.
அதே மாதிரி வழக்கு விசாரணைன்னு இது வரைக்கும் அவர் இது வரைக்கும் அட்டன் பண்ணாத விஷயங்களே கிடையாது.
ஓ ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? எல்லா விதத்தும் நடந்துருச்சு. எப்படி இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது செந்தில் பாலாஜியை மட்டும் மீண்டும் குறி வைக்கப்படுறது ஏன்னு கேட்குறப்போ ஈடியால பதில் சொல்லவே முடியாது.
ம், ம், ம்.
அது அரசியல் காரணங்கள்ங்கிறது நல்லா தெரியும். முதல்ல நடந்தது பாராளுமன்ற தேர்தல், இப்போ வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். அதை ஒட்டி நடக்கிற விஷயங்கள் தான் வச்சுங்களேன். நீங்கள் டாஸ்மார்க் வழக்கு இந்த பாருங்க ஆயிரம் கோடி, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த ஆயிரம் கோடி விஷயங்கிறதெல்லாம் ப்ரொடெக்ஷன், ஆமா அது வேற வழக்கு.
அது வேறு வழக்கு. ம்,
நீங்க அதுதான் நீங்க டாஸ்மார்க் அதிகாரிகள் சம்பந்தமா பார்த்துட்டு இருக்கீங்க.
ம், ம்,
அதுல இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வந்த எஃப்ஐஆர் அது.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்த ஒரு எஃப்ஐஆர் அது. இல்ல திமுகல மூணே மூணு, திமுக பிரிவுல நடந்தது மூணு எஃப்ஐஆர் தான்.
ம்.
நீங்க அப்படி செந்தில் பாலாஜியை மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கமணியும் கூப்பிட்டு விசாரிங்க, கேட்பாங்க.
ம். ம், ம்,
நத்தம் விஸ்வநாதன் கேளுங்க. அப்ப யார் எம்டிஆர் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிங்கன்னு கேட்பாங்க.
ம்,
ஸோ அதனால ஈடிக்கு பதில் சொல்லவே முடியாது. நான் மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்கிறதுக்கு தடை அப்படின்னு மீண்டும் ஈடி கேட்கவே முடியாதுன்ற நான்.
ம், ம்.
அந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் ஜாமீனா அமைச்சர் பதவியான்னு கேட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அந்த விஷயத்துல கூட நீக்கணும்னு அவங்க உத்தரவு போடலை.
ம்,
உச்சநீதிமன்றம் வந்து முதல்வர்கிட்ட சொல்லி நீங்க வந்து அவரை நீக்கணும்னு சொல்லலை, ராஜினாமா பண்ணிருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம், ம்.
காரணம் என்னன்னா உச்சநீதிமன்றத்துக்கும் தெரியும் அமைச்சர் பதவியிலேருந்து ஒருத்தரை நீக்க முடியாதுங்கிறது தெரியும்.
ம், ம், ம்.
ஆனா அதனால இப்ப நம்ம கேட்க போறது அமைச்சராகி பதவியாயிட்டு போக போறது இல்லை. நான் மீண்டும் அமைச்சராக எனக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும்னு நம்ம கேட்க போறோம் உச்சநீதிமன்றத்தை. அப்ப நீங்க வந்து இல்ல இல்ல அவர் அமைச்சராக கூடாது அப்படின்னு ஈடி போகும். அதுக்கு காரணங்களை காட்டி ஆகணும்.
ம், ம்.
காரணம் காட்டவே முடியாது.
திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல வழக்கறிஞர்களாக கபில் சிபல் அவர்கள் தான் வாதாடுகிறார்களா?
இல்ல, இது முகில் ரோஹித்.
கபில் ரோஹித், ஓகே ஓகே.
முகில் ரோஹித் தான் இருக்கார். போன முறையும் அவர் தான் இருந்தாரு.
ம், ம்.
கபில் சிபல் சில விஷயங்களுக்கு வந்துட்டு போறாரு.
ஓ.
ஆமா ஆமா, முகில் ரோஹித் தான் கிட்டத்தட்ட ஹைகோர்ட் சென்னையிலையும் வந்து அட்டன் பண்ணாரு.
ஓ. ம், ம்,
இப்போ டெல்லி உச்சநீதிமன்றத்திலையும் அவர் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ம், இப்போ ஜூலை மாசம் இப்போ இந்த பெட்டிஷனை கொடுத்து இப்போ அந்த தொட வழக்கு தொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாரையே அவர் வந்து அந்த வழக்குல வழக்கு முடிவுக்கு வந்து மீண்டும் அமைச்சராக சாத்தியங்கள் இருக்கா? இல்ல ப்ராசஸ் எந்த அளவுக்கு?
இரண்டு மூன்று இல்ல இரண்டு மூன்று மாதங்கள்ங்கிறதே கேள்விக்குறி. நாங்கள் காலதாமதம்னு நினைக்கிறேன் நான்.
ம், ம்,
ஃபஸ்ட்டு பெட்டிஷன் கொடுக்குறோம், பெட்டிஷனை எடுத்துக்குவாங்க.
ம்.
எடுத்து இடிக்கு வந்து
ம். பதில் மனு அனுப்ப சொல்லணும். ம்.
வந்து ரிப்ளை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு டேட்டு கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கல, இது வந்து ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட உரிமை மீறல். நீங்கள் அமைச்சரே ஆகக்கூடாதுன்னு நீங்கள் வந்து ஒரு கங்கணம் கட்டிட்டு ஒரு இடி வந்து உங்களை கார்னர் பண்ணுறதை எப்படி உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கும்?
ம்.
எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் எம்எல்ஏங்க, என்னைய ப்ரொஃபஷன் நான் வந்து அரசியல்வாதி, எனக்கு அரசியல் தான் எனக்கு தொழில், என்னுடைய அரசியல் நான் வந்து நீங்கள் மக்கள் பணி தான் என்னுடைய வேலை.
ம்.
பட் நீங்கள் வந்து அமைச்சராகக்கூடாது,
இல்ல, இடி அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் மீது இந்த வாதங்கள் வைத்தாலும் கூட நீதிமன்றம் சட்டத்தின் அடிப்படையில் தானே அவர்களுடைய அந்த பார்வை இருக்க வேண்டும்.
அதுதான் நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். நீ இடி வந்து செந்தில் பாலாஜியே பிஜேபிக்கு எதிராக பண்ணணும், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து அவர் வந்து ஆக்டிவா இருக்கக்கூடாதுங்கிறதுனால இடி என்ன வேணாலும் கேட்கலாம்.
ம். ம்.
ஆனா உச்சநீதிமன்றம் வந்து ஆதாரங்கள் கேட்கும்ல அவருடைய, அது அதனால கண்டிப்பா இரண்டு மூன்று மாதங்கள்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம். ம். சட்டம் படித்தவர்கள். ம்.
நூறு சதவீதம் எனக்கு தெரிஞ்சு ஜூலை எண்டு இல்லைன்னா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் மீண்டும் அமைச்சராவது தவிர்க்க முடியாது.
எண்டுலயே கூடயா? ஓ. ஓ.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
இடி என்ன நினைச்சாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாது, காலதாமதப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ஓ. ஓ. Okay sir. இப்போ இப்போ ஜூலை மாதம் கோடை விடுமுறைக்கு பிறகு அந்த வழக்கு தொடக்க இருக்காங்க. இது சம்பந்தமா மீண்டும் அவர் அமைச்சராவதற்கு அவர் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். அதுக்குண்டான முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. மேலும் அது காலதாமதம் கூட ஆகாது, ஒரு மாதத்திற்குள்ளாலேயே வந்து அவர் மீண்டும் அமைச்சராவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
பார்ப்போம் அவர் என்ன மாதிரியான சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறார், நீதிமன்றம் அவருக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதலை கொடுக்கிறது, இதற்கும் இது பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஏற்பட போகுதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தலும் வர இருக்கிறது.
ஆமாம்,
தேர்தலில் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்த போகுதுன்னு நம்ம எல்லாரும் பேசிட்டு வர்றோம்.
புரியுது.
பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை எங்கிட்ட பயந்து.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.